பக்தர்களுக்கு உணவளிக்கும் திட்டமே அன்னதான திட்டமாகும். இந்த அரசு அரசு பொறுப்பேற்ற பின் அன்னதான திட்டத்தை விரிவுபடுத்திடும் வகையில் மூன்று ஆண்டுகளில் திருச்செந்தூர், சமயபுரம், திருத்தணி, ராமேஸ்வரம், திருவண்ணாமலை, மதுரை, பெரியபாளையம், மேல்மலையனூர், ஆனைமலை என ஒன்பது திருக்கோயில்களில் நாள் முழுவதும் அன்னதானம் வழங்கும் திட்டத்தினை மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் தொடங்கி வைத்தார்கள். தற்போது தற்போது வரை பதினொன்று திருக்கோயில்களில் நாள் முழுவதும் அன்னதானமும் எழுநூற்றி அறுபது திருக்கோயில்களில் ஒருவேளை அன்னதானமும் வழங்கப்பட்டு வருகிறது. இதன் மூலம் ஆண்டொன்றுக்கு மூணு கோடியே முப்பத்தாறு லட்சம் பக்தர்கள் பயன்பெற்று வருகின்றனர். இந்து சமய அறநிலையத்துறை சட்டமன்ற அறிவிப்புகளை நிறைவேற்றிடும் வகையில் இன்றைய தினம் மதுரை மாவட்டம் அழகர் கோயில் அருள்மிகு கள்ளழகர் திருக்கோயில் மற்றும் கோயம்புத்தூர் மாவட்டம் மருதமலை அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயில் ஆகிய இரண்டு திருக்கோயில்களுக்கு நாள் முழுவதும் அன்னதானம் வழங்கும் திட்டத்தையும், பழனி அருள்மிகு தண்டாயுதபாணி சுவாமி திருக்கோயில் சார்பாக நடத்தப்படும் பள்ளி மற்றும் கல்லூரிகளில் பயிலும் மாணவ மாணவியருக்கு மதிய உணவு வழங்கும் திட்டத்தையும் தொடங்கி வைக்க வருகை தந்துள்ள மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை அன்புடன் வரவேற்கிறேன். மேலும் இந்நிகழ்ச்சியில் பங்கேற்று சிறப்பித்துள்ள மாண்புமிகு இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் அவர்களையும் மதிப்பிற்குரிய தலைமை செயலர் அவர்களையும் அரசு உயர் உயர் அலுவலர்களையும் அன்புடன் வரவேற்கிறேன். அழகர் கோயில் மற்றும் மருதமலை திருக்கோயில்களில் நாள் முழுவதும் அன்னதானம் வழங்கும் திட்டத்தையும், பழனி திருக்கோயில் பள்ளி மற்றும் கல்லூரிகளில் பயிலும் மாணவ மாணவியருக்கு மதிய உணவு வழங்கும் திட்டத்தையும் தொடங்கி வைத்திட வேண்டுமாய் மா மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன். தற்போது திட்டங்கள் தொடர்பான குறும்படம்.
அருள் பெற திருக்கோயில்களுக்கு வருகை தரும் பக்தர்களின் வயிற்று பசிக்கும் உணவளிப்பதே அன்னதான திட்டமாகும். இத்திட்டத்தின் கீழ் இரண்டு திருக்கோயில்களில் நாள் முழுவதும் எழுநூற்றி ஐம்பத்தி இரண்டு திருக்கோயில்களில் ஒருவேளையும் அன்னதானம் வழங்கப்பட்டு வந்தது. மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் தலைமையிலான அரசு பொறுப்பேற்ற பின் அன்னதான திட்டத்தை விரிவுபடுத்தும் வகையில் மூன்று ஆண்டுகளில் திருச்செந்தூர், சமயபுரம், திருத்தணி, ராமேஸ்வரம், திருவண்ணாமலை, மதுரை, பெரியபாளையம், மேல்மலையனூர், ஆனைமலை என ஒன்பது திருக்கோயில்களுக்கு நாள் முழுவதும் அன்னதான திட்டம் விரிவுபடுத்தப்பட்டு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களால் தொடங்கி வைக்கப்பட்டது. ஒட்டுமொத்தமாக பதினோரு திருக்கோயில்களில் நாள் முழுவதும் அன்னதானமும் எழுநூற்றி அறுபது திருக்கோயில்களில் ஒருவேளை அன்னதானமும் தற்போது செயல்படுத்தப்பட்டு வருகிறது. இத்திட்டத்திற்காக நூற்றி பத்து கோடி ரூபாய் செலவிடப்படுவதோடு ஆண்டுதோறும் சுமார் மூன்று கோடியே முப்பத்தி ஆறு லட்சம் பக்தர்கள் பயன்பெற்று வருகின்றனர். இன்றைய தினம் மதுரை மாவட்டம் அழகர் கோயில் அருள்மிகு கள்ளழகர் திருக்கோயில் மற்றும் கோயம்புத்தூர் மாவட்டம் மருதமலை அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயில் ஆகிய இரண்டு திருக்கோயில்களுக்கு நாள் முழுவதும் அன்னதானம் வழங்கும் திட்டம் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களால் தொடங்கி வைக்கப்பட்டுள்ளது. இதனால் பக்தர்கள் மனமும் வயிறும் நிறைவடைந்து மகிழ்ச்சியோடு இறை தரிசனம் பெறுவர். பழனி அருள்மிகு தண்டாயுதபாணி சுவாமி திருக்கோயில் நிர்வாகத்தின் கீழ் செயல்பட்டு வரும் இரண்டு பள்ளிகள் மற்றும் நான்கு கல்லூரிகளில் பயிலும் மாணவ மாணவியரில் பெரும்பான்மையோர் பழனியைச் சுற்றி அமைந்திருக்கும் கிராமங்களைச் சேர்ந்த மாணவர்கள் என்பதால் அவர்கள் வயிற்று பசியுடன் கல்வி கற்கக்கூடாது என்ற உயரிய நோக்கத்துடன் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் பதினாறு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு அன்று காலை சிற்றுண்டி வழங்கும் திட்டத்தினை தொடங்கி வைத்தார்கள். அதனைத் தொடர்ந்து இந்து சமய அறநிலையத்துறை சட்டமன்ற அறிவிப்பினை நிறைவேற்றிடும் வகையில் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் இன்றைய தினம் பழனி அருள்மிகு தண்டாயுதபாணி சுவாமி திருக்கோவில் சார்பாக நடத்தப்படும் ஒரு பள்ளி மற்றும் நான்கு கல்லூரிகளில் பயிலும் மாணவர்களுக்கு மதிய உணவு வழங்கும் திட்டத்தை தொடங்கி வைத்தார்கள். இத்திட்டத்தின் மூலம் ஐயாயிரத்தி எழுநூற்று எழுபத்தைந்து மாணவ மாணவியர் பயன்பெறுவர். கல்லூரிகளில் காலை சிற்றுண்டி மற்றும் மதிய உணவு வழங்கும் திட்டம் இந்து சமய அறநிலையத்துறை திருக்கோயில் கட்டுப்பாட்டில் உள்ள கல்லூரிகளில்தான் முதன் முதலில் செயல்படுத்தப்பட்டுள்ளது என்பது குறிப்பிடத்தக்க அம்சமாகும். திருக்கோயில்களில் அன்னதான திட்டத்தை விரிவுபடுத்தியும் பள்ளி மற்றும் கல்லூரிகளில் மாணவ மாணவியருக்கு காலை சிற்றுண்டியோடு மதிய உணவு திட்டத்தையும் செயல்படுத்தி தாயுமானவராக திகழ்ந்து வரும் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு துறையின் சார்பில் நெஞ்சார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம்.
திட்டத்தை தொடங்கி வைத்த மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு கோயம்புத்தூர் மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் நன்றி தெரிவிப்பார்.
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு வணக்கம். பழமையும் பெருமையும் வாய்ந்த கோயம்புத்தூர் மாவட்டம் பேரூர் வட்டம் மருதமலை அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயிலில் நாள் முழுவதும் அன்னதான திட்டத்தை துவங்கி வைத்த மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கும் மாவட்ட நிர்வாகத்தின் சார்பிலும் பக்தர்களின் சார்பிலும் நன்றினை தெரிவித்துக் கொள்கிறேன். இத்திருக்கோயிலில் அன்னதான திட்டத்தின் கீழ் நாள் ஒன்றுக்கு நூறு பக்தர்கள் பயன்பெற்று வந்தனர். தற்போது சட்டமன்ற அறிவிப்பின்படி நாள் முழுவதும் அன்னதானம் திட்டம் வழங்கும் திட்டத்தின் கீழ் மூலம் லட்சக்கணக்கான பக்தர்கள் பயனடைவார்கள். இத்திட்டத்தினை செயல்படுத்திய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கும் மற்றும் மாண்புமிகு அமைச்சர் அவர்களுக்கும் நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன்.
அடுத்து பழனியிலிருந்து அருள்மிகு பழனியாண்டவர் மகளிர் கலை கல்லூரி மாணவி ஒருவர் நன்றி தெரிவிப்பார்.
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் ஐயா அவர்களுக்கு எனது பணிவான வணக்கம். ஐயா, எனது பெயர் மா தாரணி. நான் அருள்மிகு பழனியாண்டவர் மகளிர் கலைக்கல்லூரியில் இளங்கலை மூன்றாம் ஆண்டு பொருளாதாரத்துறையில பயின்று வரேன். ஐயா, நான் காலையில ரெண்டு பஸ் மாறி வரனால சரிவர சாப்பிட முடியாம இருந்துச்சு. எங்க காலேஜில் நீங்க காலை சிற்றுண்டி போட்டீங்க. அதோட தொடர்ந்து ஒரு தந்தை தன் மகளின் ஏக்கத்தை எப்படி சொல்லாம தெரிஞ்சுக்கிறாரோ அதே மாதிரி நீங்க இன்னைக்கு எங்க ஏக்கத்தை புரிஞ்சுக்கிட்டு இன்று மதிய உணவு திட்டத்தை தொடங்கி வச்சிருக்கீங்க. இதற்கு அருள்மிகு தண்டாயுதபாணி சுவாமி திருக்கோயில் கீழ் இயங்கும் பள்ளி மற்றும் அனைத்து கல்லூரி மாணவ மாணவிகள் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றியை உரித்தாக்குகிறேன். நன்றி ஐயா, நன்றி, வணக்கம்.
அடுத்து மதுரை அழகர் கோவிலிருந்து பக்தர் ஒருவர் நன்றி தெரிவிப்பார்.
மாண்புமிகு தமிழ்நாடு முதல்வர் ஐயா அவர்களுக்கு என் மனமார்ந்த தமிழ்நாடு முதல்வர் ஐயா அவர்களுக்கு மாண்புமிகு தமிழ்நாடு முதல்வர் ஐயா அவர்களுக்கு என் மணி வணக்கம். நான் என் பேர் கவிதா. நான் மேலூர்ல இருந்து வர்றேன். அடிக்கடி கள்ளழகர் திருக்கோயிலுக்கு சாமி தரிசனம் பண்ண குடும்பத்தோட வருவோம். இன்னைக்கு வந்திருக்கோம். இன்னைக்கு நாள் முழுவதும் அன்னதான திட்டத்தை ஐயா துவங்கி வச்சிருக்கீங்க. இதனால நாங்க எப்போ எந்நேரம் வந்தாலும் வயிறார சாப்பிட்டு போற அளவுக்கு ஏற்பாடு பண்ணி கொடுத்துருக்கீங்க. இந்த திட்டத்தின் மூலமா பக்தர்கள் அனைவரும் பயனடைவாங்க. இதனால நாங்க எங்க எங்களுக்கு எப்போ வந்தாலும் சாமி தரிசனம் பண்ணிட்டு சாப்பிட்டு போறதுக்கு ஏற்பாடு பண்ணி கொடுத்த ஐயாவுக்கு எனது சார்பாகவும் பக்தர்கள் கூடிய அனைவர் சார்பாகவும் மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறோம் ஐயா. நன்றி, வணக்கம்.
இந்து சமய அறநிலையத்துறை சார்பில்
மாண்புமிகு.
இரண்டு திருக்கோயில்களில் நாள் முழுவதும் அன்னதான திட்டத்தை தொடங்கி வைத்தும், பழனி அருள்மிகு தண்டாயுதபாணி சுவாமி திருக்கோயில் சார்பாக நடத்தப்படும் பள்ளிகள் மற்றும் கல்லூரிகளில் பயிலும் மாணவ மாணவியருக்கு காலை சிற்றுண்டியோடு மதிய உணவு வழங்கும் திட்டத்தையும் தொடங்கி வைத்து சிறப்பித்த மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு துறையின் சார்பில் மனமார்ந்த நன்றியை பணிவுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் இந்நிகழ்ச்சியில் பங்கேற்று சிறப்பித்துள்ள மாண்புமிகு இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் அவர்களுக்கும் மதிப்பிற்குரிய தலைமைச் செயலாளர் அவர்களுக்கும் அரசு உயர் அலுவலர்களுக்கும் துறையின் சார்பில் மன் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.